டிடிவி தினகரனை சந்தித்ததாக எழுந்துள்ள சர்ச்சை தொடர்பாக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் இன்று மாலை செய்தியாளர்களை சந்திக்கிறார். இது குறித்து நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கூடுதல் விவரங்களை கேட்போம். விக்னேஷ், ஓபிஎஸ் எப்போது செய்தியாளர்களை சந்திக்க இருக்கார்?
திவ்யா, இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு சென்னை கிரீன்வேஸ் சாலையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் செய்தியாளர் சந்திப்பானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தமிழகம் முழுவதும் நேற்றைய தினம் நியூஸ் செவன் தமிழ் கேள்வி நேரம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தங்க தமிழ் செல்வன் ஒரு தகவல் ஒன்றை அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் டிடிவி தினகரனை கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சந்தித்ததாகவும், அன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமியை பதவியிலிருந்து இறக்குவதற்காக நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட தகவல்களை தெரிவித்ததாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் கடந்த வாரம் கூட டிடிவி தினகரனை சந்திப்பதற்கு துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஏற்பாடு செய்ததாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் அந்த தகவலை பொறுத்தவரையில் இன்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டிடிவி தினகரன் கூட ஓபிஎஸ் தன்னை சந்தித்தது உண்மைதான் என்ற ஒரு தகவலையும் இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பின் போது வெளியிட்டிருக்கிறார். இந்த இந்த நிகழ்வானது அதிமுகவை பிரித்தாளும் பிரித்து ஆளக்கூடிய சூழ்ச்சி என ஏற்கனவே தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி தெரிவித்திருந்தாலும் கூட இன்றைய தினம் இன்னும் சற்று நேரத்தில் இந்த செய்தியாளர் சந்திப்பானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சற்று நேரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசக்கூடிய தமிழக துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனை சந்தித்தாரா அல்லது அவர் கூறக்கூடிய அந்த சந்திப்பு நடைபெற்ற இடங்களில் சந்திப்பு நடைபெற்றதா இல்லது சந்திப்பு நடைபெறாமல் புகாரானது தொடர்ந்து தகவல் அளித்துக் கொண்டிருக்கிறதா உள்ளிட்ட பல்வேறு வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இன்றைய தினம் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். மேலும் நேற்றைய தினமே தங்கத்தமிழ் செல்வன் தன் மீது துணிவிருந்தால் வழக்கு தொடரட்டும் என்ற ஒரு சவாலையும் விடுத்திருந்தார். அதற்கும் இன்றைய தினம் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் விளக்கம் அளிக்க இருக்கிறார்.
விக்னேஷ், கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு ஓபிஎஸ் கூட தம்மை தொடர்பு கொண்டதாக டிடிவி தினகரனை கூறியிருந்தார். அப்படி இருக்கும்போது இது போன்று ஓபிஎஸ் டிடிவி தினகரனை சுற்றி எழுந்திருக்கக்கூடிய இந்த சர்ச்சைகளுக்கு விளக்கம் கொடுப்பாரா? அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதேனும் விஷயங்களை கூட அவர் பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா விக்னேஷ்?
திவ்யா, முழுக்க முழுக்க இந்த செய்தியாளர் சந்திப்பானது டிடிவி தினகரன் துணை முதலமைச்சர் ஓ ஓ பன்னீர்செல்வம் சந்திப்பு தொடர்பாகவே இருக்கிறது. ஏனென்றால் இந்த தங்கத்தமிழ் செல்வன் அளித்த பரபரப்பு பேட்டியானது பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. துணை முதலமைச்சர் ஓ செல்வம் மற்றும் எடப்பாடி பழனிசாமி இடையே மீண்டும் விரிசல் ஏற்பட்டிருக்கிறதா என்பது தொடர்பான பல்வேறு விமர்சனங்களும் தமிழகம் முழுவதும் எழுந்திருக்கிறது. அதற்கு முறைப்படி விளக்கம் அளிக்க வேண்டும் என செய்தியாளர்களை தொடர்ந்து கேள்வி எழுப்பிய போது இன்றைய தினம் விளக்கமாக செய்தியாளர் சந்திப்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலேயே ஆறு முப்பது மணிக்கு சென்னை கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் இந்த செய்தியாளர் சந்திப்பானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
தொடர்ந்து அதிமுக அமைச்சர்களாகட்டும் அதிமுக தரப்பாகட்டும் டிடிவி தினகரனை துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சந்திப்பதற்கான வாய்ப்புகளே இருந்திருக்கிறாரு. அவர் தேவையற்ற புகார்களை வதந்திகளை கிளப்பி வருகிறார் என்ற ஒரு தகவல்களை அதிமுக தரப்பு தெரிவித்து வருகிறது. இருப்பினும் கூட தாங்கள் தெரிவித்த தகவல் உண்மையானது, சிசிடிவி ஆதாரங்கள் இருக்கிறது, அதனை உரிய நேரத்தில் வெளியிடுவோம் என டிடிவி தினகரன் தரப்பு தெரிவித்ததை தொடர்ந்து அதற்கான உரிய விளக்கங்களை இன்றைய தினம் துணை முதலமைச்சர் தெரிவிக்க இருக்கிறார். தொடர்ந்து சந்திப்பு கடந்த வருடம் ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி சந்திப்பு நடந்ததாக டிடிவி தினகரன் தரப்பானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தினத்தன்று தமிழக துணை முதலமைச்சர் கோட்டூர்புரத்தில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் இல்லத்தில் சென்று அவரை சந்தித்தாரா அல்லது அன்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வுகள் தொடர்பாக முழு விளக்கங்களையும் இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் தெரிவிக்க இருக்கிறார். திவ்யா.